Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம், இருபத்தொன்பதாவது வசனமும் முப்பதாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? உங்களுடைய பாரத்தை சுமக்க முடியாமல், உங்களுடைய குடும்ப பாரத்தை சுமக்க முடியாமல் அப்படியாக சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரை நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வருத்தத்தோடு பாரத்தோடு உங்களுடைய குடும்ப சுமையை சுமக்க முடியாமல் வருத்தப்பட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல வாருங்க, இயேசுவினிடத்துல வாருங்க, அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அல்லேலூயா. பாருங்க, அவர் எப்படிப்பட்டவரா? நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். அல்லேலூயா. என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நம்முடைய உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆத்துமாவிலே பலன் இல்லாமல் இருக்கிறீங்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாகவும் இருக்கிறது என்றார். அல்லேலூயா. நுகம் திசையில் உள்ள எல்லா ஜனங்களுக்காகவும் சிலுவையை கர்த்தர் சுமந்தார். அல்லேலூயா. அந்த பாடுகளை சுமந்தார். அல்லேலூயா. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவருடைய விருப்பம். அல்லேலூயா. ஒருவர் கூட நரகத்துக்கு போவது அவருடைய சித்தம் அல்ல. அல்லேலூயா. பாருங்க, அவருடைய நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். அல்லேலூயா. லகுவாய் உங்களுக்கு மாற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் அண்டை வாருங்கள், அவரை நோக்கி பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் லகுவாய் மாற்றி கொடுக்கிறார். வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? பாரத்தை சுமக்க முடியாமல் இருக்கிறீர்களா? இயேசுவண்டை வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்த தருகிறோம். தேவன் பொறுப்பெடுப்பீராக, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.